ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆணின் காதல் பெண்கள் அனைவரும் கட்டாயமாக கேட்க வேண்டிய பதிவு. ஆண்களின் சைக்காலஜி பற்றி பெண்கள் அறிந்து வைக்க வேண்டிய மிக முக்கியமான குறிப்புகள். ஆணை நீங்கள் எப்போதும் உங்கள் அன்பு பார்வையால் மாத்திரம் பார்க்க பழகாதீர்கள். அவனை நீங்கள் அவனது அறிவின் இயல்பின்படியும் பார்க்க பழகுங்கள். ஆணின் இயல்பையும் சுபாவத்தையும் நீங்கள் கற்று வைத்துக் கொள்ளுங்கள். அதன் மூலம் நீங்கள் அவனை மாற்ற முடியாதே, அவனை திருத்த முடியாதே என அனாவசியமாக அங்கலாய்த்து கொள்ள வேண்டிய தேவை ஏற்படாது. ஒரு ஆண் எப்போதும் தனது குடும்பம், பிள்ளை குட்டிகளை விட தனது தொழில் துறவுகளில்தான் கூடுதல் கவனம் செலுத்துவான். காரணம், ஆணுக்கு அவனது தொழில்தான் மூலதனம். அதனை அவன் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான சாதனமாகவும் கருதுகிறான். ஆதலால் அவன் எப்போதும் வேலையில் பிஸியாக இருக்கிறான் என்பதாக அவன் மீது குற்றம் சாட்டாதீர்கள். உங்களுடனும் உங்கள் குழந்தைகளுடனும் கழிக்க குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். ஆண் பெரும்பாலும் பெரும் தவறுகளை செய்யாதவரை நேரடியாக உங்களிடம் மன்னிப்பு கேட்கவே மாட்டான். ஆதலால் வீட்டில் நடக்கும் சின்ன சின்ன சண்டைகளுக்கு அவன் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். காரணம், அவன் அவைகளை ஒரு விவகாரமாகவே பார்க்க மாட்டான். சில ஆண்கள் செயல் வீரர்களாக மாத்திரம் இருப்பார்கள். அதாவது நடத்தையில் மாத்திரம் அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் காதலாக பேச உரையாட கூச்சப்படுவார்கள். ஆனால் உங்கள் சகலவிதமான தேவைகளையும் அவர்கள் நிறைவேற்றி வைப்பதில் கவனமாக இருப்பார்கள். சில பெண்கள் அதற்கு மாற்றாக இருப்பார்கள். அவர்கள் ரொமான்டிக்கான வாழ்வையும் இனிமையான காதல் வார்த்தைகளையும் கேட்பதில் அதீத ஆர்வம் கொண்டிருப்பார்கள். இது போன்ற வெவ்வேறான ஜோடிகள் ஒன்றிணையும் போது குடும்ப பிரச்சனைகள் மூழ்கின்றன. சில ஆண்கள் சில ஆண்கள் சொல் வீரர்களாக இருப்பார்கள். அவர்கள் அன்பாக பேசுவதில் வல்லவர்கள். பேச்சில் திறமையான காதல் மன்னவர்களாக இருப்பார்கள். நிஜ வாழ்வில் அது இல்லாமல் இருக்கும் அல்லது மிகவும் குறைவாக இருக்கும். சில பெண்கள் இதற்கு மாற்றாக இருப்பார்கள். அவர்கள் நடத்தையில் அன்பை எதிர்பார்ப்பார்கள். சொல்லை விட செயலில் எல்லாம் சரியாக இருந்தால் போதும் என்ற நிலைப்பாட்டில் இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஜோடிகள் ஒன்றிணையும் போது குடும்ப பிரச்சனைகள் வெடிக்கின்றன. ஆணை நீங்கள் ஒருபோதும் அதீத கவனம் செலுத்தி பார்க்க முயலாதீர்கள். அதனால் அவன் மூச்சு திணறி செத்து விடுவான். அவனை நீங்கள் மொத்தமாக உதாசீனமும் செய்யாதீர்கள். அதனால் அவன் வேறு பெண்கள் மீது மோகம் கொள்ள ஆரம்பிப்பான். அதற்கும் இதற்கும் மத்தியில் சமமாக இருந்து அவனை கவனித்துக் கொள்ளுங்கள். ஆண் ஒருபோதும் நீங்கள் குரலை உயர்த்தி பேசுவதை விரும்ப மாட்டான். அற்பமான பிரச்சனைகளுக்காக முகத்தை சிடுசிடுப்பதையும் விரும்ப மாட்டான். நீங்கள் உலக அழகு ராணியாக இருந்தாலும் கூட இத்தகைய நடத்தைகள் உங்களை அவன் முழுமையாக வெறுக்க காரணமாகிவிடும். ஆணை நீங்கள் உங்கள் முழு கட்டுப்பாட்டிலும் வைக்க முனையாதீர்கள். அதாவது அவனே வீட்டில் அடைத்து வைக்க முற்படாதீர்கள். அவனுக்கென்ற உள்ள அவனது சுதந்திர உலகிலும் இருக்க விட்டு விடுங்கள். ஆண் இயல்பாகவே வெளியுலக தொடர்போடு இருப்பதை அதிகம் விரும்புவான். நண்பர்களுடன் நேரம் கழித்தல், விளையாட்டுகளில் ஈடுபடுதல், ஊர் சுற்றுதல் என அவனுக்கென்ற ஒரு உலகம் இருக்கும். அந்த நேரங்களில் நீங்கள் உங்களுக்கு பிடித்த பொழுதுபோக்குகளில் அல்லது உங்கள் நண்பிகளுடன் கிசுகிசுப்பதில் நேரத்தை கழிக்க பழகுங்கள்.
ஆணை நீங்கள் முற்றிலும் புறக்கணித்து நடக்காதீர்கள். அவன் வேறு ஒருத்தியை தேட அதுவே காரணமாகிவிடும். அவனை நீங்கள் முற்றிலும் அரவணைத்தும் வைத்துக் கொள்ளாதீர்கள். அவனே எல்லாம் என்ற எண்ணம் வந்தால் உங்களை அதிகம் மதிக்காமலும் இருக்க வாய்ப்பிருக்கிறது. உங்கள் தேவைகளை அடைந்து கொள்ள மிகவும் இலகுவான வழி அவனுடன் ஒளிவு மறைவின்றி நேரடியாக பேசுவதாகும். உங்கள் சூசகங்கள், சமிக்கைகளை அவன் உடனடியாக புரிந்து கொள்ள மாட்டான் அல்லது புரிந்து கொள்ள வெகு நேரம் எடுக்கும்.